புல்லோ அல்லது வந்து வைக்கோ அப்புறம் கோதுமை வெள்ளமும் கலந்து அதுக்கு வந்து குடிக்கிறதுக்கு கொடுங்க அதாவது பசுமாட்டுக்கு எந்த வகையிலாவது அது வயிறு நிறையறதுக்கு இந்த மாதம் வந்து நீங்கள் தீவனம் கொடுக்கணும் இந்த மக நட்சத்திரத்தில் பிறக்கிறனால சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மக நட்சத்திரக்காரங்க இந்த பரிகாரத்தை பண்ணிக்கோங்க இதனால வந்து திடீர்னு விபத்து கண்டம் ஆகாமல் தடுக்கும் அதே மாதிரி வருமானத்தில் எந்தவித தடையும் இல்லாமல் நல்லபடியாக வருமானம் வரும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா உங்களுடைய ராசி அதிபதி சூரியன் கூட சேர்கிறாரு அதுவும் இல்லாமல் ஏழாம் இடத்துல உங்களுக்கு ஏற்கனவே கண்டசனியாக இருக்குது இப்போ வந்து உங்களுடைய ராசி அதிபதி அங்கே இருக்கிறாரு அஷ்டமத்தில் சுக்ரன் உச்சத்தில் இருக்குதுங்க இந்த மாதம் இதுதான் பெரிய ஹைலைட்டாக இருக்குது இந்த ரெண்டு தான் சூப்பர் இந்த மாதம் ரொம்ப சூப்பர் ஜாக்பாட் அடிக்குது அப்படின்னு நான் பொய் சொல்ல போகிறது கிடையாது ஏன் அப்படின்னா ரொம்ப கவனமாக இருங்க சனி அஷ்டமத்து ஸ்தானத்தை நோக்கி போயிட்டே இருக்கிறாரு அஷ்டமத்துலேயும் ரெண்டு கிரகங்கள் இருக்குது பொதுவாவே சிம்ம ராசிக்கு ஒரு ரெண்டு மூணு மாசம் வந்து ரொம்ப கஷ்டமான இருக்கக்கூடிய அமைப்புகள் தான் இருக்கு ஆனா நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அதை ஈஸியா கிராஸ் பண்ணிடலாம் எப்படி அப்படின்னா கொஞ்சம் சகிப்புத்தன்மையை வளர்த்துக்கணும் பொறுமையும் வளர்த்துக்கணும் உங்ககிட்ட இல்லாத ஒரு விஷயம் வந்து பொறுமை அதுவும் சிம்ம நட்சத்திர அதுவும் சிம்ம ராசியில மக நட்சத்திரக்காரங்களுக்கு சுத்தமா அது இருக்காது நீங்க என்னை வந்து திட்டினாலும் சரி கமெண்ட்ஸ்ல வந்து நான் அப்படி கிடையாதுன்னு சொன்னாலும் சரி உண்மையை கண்டிப்பா ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் மக நட்சத்திரம் ரொம்ப பொறுமையா வழி கிடையாது அதாவது பொறுமையா போல அப்படின்னா எல்லாமே தலைகிலா மாறிடும் ஒவ்வொரு விஷயத்தையுமே நிறுத்தி நிதானமா செய்யுங்க பூர உத்தர நட்சத்திரக்காரங்க சமயத்துக்கு தகுந்த மாதிரி நிறைய விஷயங்களை சமாளிக்கிறதுக்கு உங்களுக்கு ஓரளவு தெரியும் பட் ஆனால் மக நட்சத்திரங்க கொஞ்சம் நேர்மையா இருந்துருவாங்க இதுதானே இது செஞ்ச இப்படிதானே எல்லாத்துலேயுமே வந்து கணக்கு மாதிரி இருக்க முடியாதுங்க அது கெட்ட நம்ம நல்லது கூட ஒருத்தவங்களுக்கு சொல்லுவீங்க அது ஏறாது அவங்க நல்லா கருணையோட ஒரு விஷயத்த போய் செஞ்சா கூட அது திரும்ப அடிக்கும் கொட்டு வாங்குவீங்க இதெல்லாம் தேவையில்லாதது நீங்க உண்டு உங்க வேலை உண்டு அப்படின்னு பொதுவாகவே சிம்மராசிக்காரங்க இருந்தா ரொம்ப நல்லது தொழிலுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு உத்தியோகஸ்தானாதிபதி உச்சமாயிடுறாரு உங்களுக்கு வந்து தொழில் ஸ்தான அதிபதி சுக்கரனு அஷ்டமத்தில் போய் உச்சமாகறாரு அதனால தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருங்க ஆனால் ரொம்ப நல்லா இருக்கு தொழில் ஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்கு அதே மாதிரி குருவும் வந்து வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு வக்ரமாக இருந்த காலகட்டங்களில் முன்னும் பின்னும் நிறைய முரண்பாடுகள் இருந்திருக்கும் தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு நிவர்த்தி ஸ்தானத்தில் தான் உங்கள் ராசி அதிபதி இருக்காரு அதுவும் சனி கூட சேர்ந்துருக்காரு அதனால வந்து தொழில் ரீதியா ஏன்னா உழைப்புக்கு அவர் தான் அதிபதிய யாரு தான் ஸோ அவர் கூட போய் தான் அவங்க ராசி அதிபதி சேர்ந்து இருக்காரு பகை பெற்றாலுமே தொழில் ஸ்தானம் அப்படிங்கும் போது அது கேந்திரம் ஏழாம் இடம் வந்து கேந்திரஸ்தானமா இருக்கு அப்ப தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒரு கேந்திரத்தை இன்னொரு கேந்திரம் வளர்த்து விடணும் அதுதான் வந்து நியதி சோ அதனால தொழிலை பொறுத்த ரொம்ப நல்லா இருக்கும் இன்கம் வந்து உங்களுக்கு நல்ல வருமானங்கள்லாம் நல்லபடியா வந்துடும் ஏன்னா பத்தாம் இடத்துல ஒரு வக்ரமா இருந்த கிரகம் குரு இப்ப வக்ர நிவர்த்தி ஆயிட்டார் இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா குருவும் சுக்கரனும் பரிவர்த்தனை ஆகுது அது உங்களுக்கு அடிச்சது ஒரு ஜாக்பாட் அப்படின்னு சொல்ல முடியும் தொழிலை பொறுத்த வரைக்கும் மட்டும்தான் என்னன்னா அதாவது பரிவர்த்தனை ஆகுது அதாவது பத்தாம் இடத்துல போய் என்ன இதுனா குரு இருக்காரு அஷ்டமத்தில் போய் சுக்கரன் இருக்காரு இப்போ இந்த ரெண்டு கிரகமும் பரிவர்த்தனை ஆகிறதுனால உங்களுக்கு தொழில் ரீதியாக என்னென்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனை பிரச்சனையும் சால்வ் ஆகும் உத்தியோகத்துக்கும் சேம் உத்தியோகத்தில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அத்தனையுமே சால்வாகக்குண்டான அமைப்பு இருக்கு ஆனால் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்க ரொம்ப கூடுதல் கவனம் தேவை என்ன அப்படின்னா ஏன்னா இந்த உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவரும் சனிதான் அவர் வந்து அஷ்டமத்துக்கு போகக்கூடிய காலகட்டம் அது இப்போ கூட புதன் சூரியன் சேர்ந்திருக்கு இப்போ இந்த மூணு கிரகத்தோடைய விளைவு எப்பெல்லாம் கோச்சாரத்துல வந்து புதன் சனி சேருதோ அப்ப செய்யாத தப்புக்கு பனிஷ்மெண்ட் புரியுதுங்களா இதை நல்ல ஞாபகம் செய்யாத தவறுக்கு தண்டனை அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது உங்களை நான் எந்த விதத்துலேயும் பயமுறுத்தி உள்ள நல்லா ஒரு ஞாபகம் வச்சுக்கங்க நான் நிறைய நெகட்டிவாக பேசுறேன்னு கூட நீங்கள் நினைக்கலாம் ஆனால் சிம்ம ராசிக்காரங்களுக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை சிம்ம ராசிக்காரங்க நல்லா இருக்கணுங்கிறத மட்டும்தான் நான் நினைக்கிறேன் அதனால தான் இவ்வளோ தூரம் அழுத்தி சொல்கிறேன் உங்களுக்கு ஆறாம் அதிபதி சனி அவரு புதன் கூட சேர்றாரு இந்த சனியும் புதனும் சேரும்போது உயர் அதிகாரிகள் சொல்கிறத அப்படியே கேட்கணும்னு அவசியம் இல்லை ஆனால் உங்களுக்கு மற்றளத்துக்கு ரெண்டு பக்கம் அடி அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் இதை செய்யன்னு உங்களுக்கு ப்ரெஷர் இருக்கும் இன்னொரு பக்கம் செய்யலைன்னா வேலை போயிருமோன்னு பயமும் இருக்கும் ஆனால் செஞ்சதுக்கப்புறம் அதுக்குண்டான பனிஷ்மெண்ட்டும் உங்களுக்கு வந்துடலாம் கடைசியில் உயர் அதிகாரி நான் ஒன்றுமே செய்யலைன்னு உங்களை மாட்டி விட்டுட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அதனால் எக்காரணத்தை கொண்டும் அதை செய்கிறதுக்கு முன்னாடி பல தடவை யோசிங்க இல்லைன்னா ரிட்டன் ஆர்டர் வாங்கிட்டு செய்யுங்க நாளைக்கு பிரச்சனை வந்தால் என்ன பண்ணுறதுங்கிறத ஒரு பேக்கப் பிளான் வச்சுட்டு எல்லாத்தையுமே நீங்கள் மூவ் பண்ணுங்கள் கிடைக்கலையா கம்முன்னு லீவை போட்டு போங்க அதுதான் ரொம்ப பெட்ரு எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிடுங்க அந்த மாதிரி சொல்லி தப்பிக்கிறதுக்கு பாருங்கள் ஆனால் எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு கையெழுத்து போடுற விஷயத்தில் செக்கு போடுற விஷயத்தில் நீங்கள் இன்னொரு ஃப்ரெண்டுக்கு போய் உயிர் நண்பன் சொல்லி கடன் வாங்கி கொடுக்குறதுல எல்லாத்துலேயும் கவனமாக இருங்க அதாவது இந்த நண்பனுக்கு இக்கட்டான காலகட்டங்களில் வந்து நீங்கள் கடன் வாங்கி கொடுத்துருவீங்க ஆனால் அந்த பணம் திரும்ப வர வராது பல லட்சங்களுக்கு நீங்க வட்டி கட்டுற மாதிரி ஆகி போயிரும் அதனால யோசிச்சு நிறுத்தி நிதானமா செய்யுங்க காலங்கள் கெட்டு இருக்கும் போது நம்ம வந்து ஒவ்வொரு விஷயமும் செய்யும்போது நிறுத்தி நிதானமா செய்யணும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வெல்விஷர் யாரோ அவங்க கிட்ட இது நம்ம செஞ்சா நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத யோசிச்சு அவங்க கிட்ட ஒப்பீனியன் கேட்டு அதுபடி நீங்க செய்யுங்க அவங்க ஒப்பீனியனையே நீங்க அப்படியே எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை பட் ஆனால் அவங்க ஒரு ஒப்பீனியன் கேட்டுட்டு அதை யோசிச்சுட்டு இது சரி வருமா வராதா அப்படிங்கிறத செய்யுங்க அதுதான் நல்லது இன்கம் குடும்ப ஸ்தானத்தில் வந்து இவ்வளவு நாளா இருந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு அதே மாதிரி உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி வந்து புதன் அவர் ஏழாம் இடத்துல இருக்கிறார் அப்போ வந்து என்னென்னா பார்ட்னர் மூலிமா நல்ல இன்கம் வரதுக்குண்டான அமைப்பு லாபம் வர்றதுக்குண்டான அமைப்புகள்லாம் இருக்குது அது இல்லாமல் கணவன் மூலியமாக மனைவிக்கும் மனைவி மூலியமாக கணவனுக்கும் ஆதாயம் இந்த மாதம் ஏதாவது ஒரு ரூபத்தில் கண்டிப்பாக வரும் அதே மாதிரி ஒரு சிலருக்குள்ள திடீர்னு திருமண பிராப்தம் அப்படிங்கிறது வந்துடும் ஏன்னா ஏழாம் இடத்துல மூணு கிரகங்கள் வலுவாக இருக்கனால திடீர் திருமண பிராப்தம் ஒரு சிலருக்கு காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சக்ஸஸ் ஆகி அது மேரேஜில் போய் முடியும் அதுவும் பேரண்ட்ஸோடைய பர்மிஷனோடைய நடக்கிறதுக்குண்ட உண்டான வாய்ப்புகள்லாம் வந்து இருக்குது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல நிறைய கிரகங்கள் இருக்கும்போது நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தேடி வரும் உங்களுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு ஆப்பர்ச்சுனிட்டியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க நிறைய பேருக்கு வந்து படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்காது சிம்ம ராசிக்கு நேரம் சரியில்லை அதனால் இறை வழிபாடு அதிகப்படுத்திக்கோங்க படிப்பில் கவனம் செலுத்திக்கணும் செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணிக்கணும் சிம்ம ராசிக்காரங்களுடைய பேரண்ட்ஸ் பெற்றோர்கள் வந்து என்ன பண்ணணும்னா தன்னுடைய குழந்தை நல்லா படிக்கிறாங்களான்னு செக் பண்ணிக்கங்க அவங்கள மோட்டிவேட் பண்ணுங்க அவங்க டீச்சர்ஸ் கூட எப்படி ரிலேஷன்ஷிப் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட எப்படி இருக்காங்க அவங்க எப்படி அப்ரோச் பண்றாங்க எல்லாத்தையுமே இந்த காலகட்டங்களில் வாட்ச் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது நாலாம் இடத்துக்கு அதாவது நாலாம் இடத்துக்கு சனியுடைய பார்வை இருக்க காரணத்தினால படிப்புல நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் வர வாங்க முடியாது அதனால நல்லா படிச்சா மட்டுந்தான் வாங்க முடியும் ஸோ படிப்புல ரொம்ப கவனமாக இருக்கணும் உயர்கல்வியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு ஆனால் வேலை படிச்சு முடிச்சோடனே வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரே ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னா யாராவது வந்து கவர்மெண்ட் சர்வீஸ்க்காக வெயிட் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா எக்ஸாம்ஸ் எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கீங்கன்னா அவங்களுக்குலாம் நல்ல ரிசல்ட் வரது பாஸ் அப்படிங்கிற கூடிய ஒரு நல்ல செய்தி வந்து உங்கள் காதலில் உழுவும் இதெல்லாம் அவங்களுக்கு நல்லபடியாக நடக்கும் அதே மாதிரி தாயாருடைய உடல்நிலையில் கவனம் தேவைங்க தாயாருக்கு உடல்நிலை பாதிப்புகள் அதே மாதிரி வண்டி வாகனம் போகும்போது கவனமாக இருக்கணும் எலும்பும் சூரியனும் சனியும் சேரும் போது எலும்பு முறிவு வர்றதுக்கு உண்டான வாய்ப்போ அல்லது கூழ புதன் சேரனால தலையில பிரச்சனை தலையில நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஒரு சிலருக்குலாம் அந்த மைக்ரைன் தலைவலின்னு சொல்வாங்களா அதோடைய இது லெவல்லாம் வந்து ரொம்ப பெரிய லெவலில் போகிறது அதே மாதிரி வந்து காக்கா அதே மாதிரி காக்காய் வெளிப்பு இந்த மாதிரி நோய்கள்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ரொம்ப கவனமாக இருங்க சொத்துக்கல்ல இருந்த பிரச்சனைகள்லாம் வந்து இவ்வளோ நாளாக இருந்திருக்கும் இல்லையா அது எல்லாமே நீங்கி இப்போ உங்களுக்கு அந்த சொத்தில் இருக்க ப்ராப்ளம்லாம் நீங்கி வந் உங்களுடைய ஷேர் அப்படிங்கிறது தானாக வந்து சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அதே மாதிரி உயில் சொத்துக்கள் திடீர்னு கிடைக்கும் ஏன்னா சுக்ரன் ராகு வந்து உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருக்குது அஷ்டமஸ்தானம் போது உழைக்காத ஒரு வருமானம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது புதையல் லாட்ரி இது மாதிரி யோகம் ஒரு இன்சூரன்ஸ் பணம் வரது இந்த இந்த மாதிரி விஷயங்கள் உண்டான வாய்ப்புகள் இருக்கு கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு இது ஒரு நல்ல வளர்ச்சி காலம் ஆனால் ஒவ்வொரு விஷயத்தையுமே யோசிக்காம செய்யாதீங்க நெகட்டிவான பப்ளிசிட்டி வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு அரசியல்வாதிகளுக்கு இது சூப்பரான காலம் இந்த காலகட்டத்தில் நீங்க எவ்வளவு முயற்சி போறீங்களோ அவ்வளவுமே சக்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு பட் ஆனால் வந்து தலைமை இடத்துக்கு உங்களை பத்தி கெட்ட நியூஸ் போகாம பார்த்துக்கோங்க இல்லைன்னா மைனஸா போயிடும் அதே மாதிரி அரசாங்க துறையில் இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல காலம் அரசாங்க துறையில் இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல காலம் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறது அதே மாதிரி ஆனால் அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும் ஆனால் அஷ்டமத்தில் வலுத்திருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா பரிவர்த்தனை இருக்குது அப்போ வந்து ப்ரொமோஷனோட ஒரு இடமாற்றமும் இருக்கும் அந்த இடமாற்றம் உங்களுக்கு விரும்பாத இடத்துல ஒரு இடமாற்றம் கிடைக்கும் ஆனால் அதே நேரத்தில் காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வழியையும் காமிக்கும் சிம்மர் ராசியை பொறுத்த இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்குது தேவையில்லாத செயல்களில் ஈடு அதாவது தேவையில்லாத மீன்ஸ் என்ன நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் நிறுத்தி நிதானமாக இருந்தாலே இந்த மாதம் வந்து நீங்கள் ரொம்ப சக்ஸஸ் பண்ண முடியும் இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க நான் கண்டிப்பா ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி